இயேசு Christ வை அன்றி வேறொரு தேவன் இல்லை என்பதற்கு வேறொரு சான்றை நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்திலிருந்து பார்த்து இன்றைக்கு நிறைவு செய்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். எதற்காக இப்படி சொல்லப்பட்டிருக்கு? நீ வெளிப்படுத்தின விசேஷத்தை வாசிக்கும் பொழுது இங்கே யாரை குறித்து பேசப்பட்டு இருக்குது, யாரை குறித்து அங்க சொல்லப்பட்டு இருக்கிறது, இந்த தரிசனத்திலே காண்பிக்கப்படுவது என்ன என்று சொல்லி பார்த்தவனும் சரி வாசிக்கிற நாமும் சரி அறிந்து கொள்ள வேண்டும். இது என்னுடைய ஆண்டவராகிய இரட்சகராகிய கர்த்தராகிய என்னுடைய தேவனாய் இருக்கிற இவரை குறித்து பேசுகிற வார்த்தை, இயேசுவை குறித்து பேசுகிறதான வார்த்தை என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அப்படி காண்பிக்கப்பட்டது, எழுதப்பட்டும் இருக்கிறது. இரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்தார். அவருடைய நாமம் தேவனுடைய வார்த்தை என்பது. அந்த தேவனுடைய வார்த்தை என்கிற அந்த நாமத்தை வைத்து நீ இவரை அறிந்து கொள்ள முடியும். இவர் ஆண்டவராகிய இயேசு Christ எனக்காய் ரத்தம் சிந்தி என்னை மீட்டவர் என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதிமூன்று சொல்கிறது. என்ன சொல்கிறது? திரும்பவும் தேவனுடைய வார்த்தை என்பவர் என்று அவரை குறித்து சொல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை என்பவருக்கு வேறொரு நாமமும் உண்டு. தொடர்ந்து நீங்க வாசிக்கும் போது பத்தொன்பதாம் அதிகாரத்துல பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். வெளிப்படுத்தல் பத்தொன்பது பதினாறு. தேவனுடைய வார்த்தை என்கிற இந்த இயேசுவானவருக்கு ரத்தத்தில் தோய்க்கப்பட்ட வஸ்திரத்தை தரித்திருந்த அவருக்கு ஒரு நாமம் உண்டு, வேறொரு நாமம் என்ன தெரியுமா? ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேலும் அவருடைய தொடையின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. அர்த்தம் என்ன தெரியுமா? ராஜாதி ராஜாவாய் கர்த்தாதி கர்த்தாவாய் இருக்கிற அவர்தான் உனக்காக தேவனுடைய வார்த்தையாக, தேவனுடைய குமாரனாக, மனிதனாக ரத்தம் சிந்துவதற்காக அவரே வெளிப்பட்டார் என்பதுதான் அந்த வார்த்தையினுடைய கர்த்தம் அர்த்தம். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்னும் நாமம் அவருடைய வஸ்திரத்தின் மேல் அவருடைய தொடைகளின் மேலும் எழுதப்பட்டிருந்தது. ஏன் தெரியுமா? இயேசுவானவர் வேற ஒருத்தர் நினைச்சிடாத, இரண்டாம் நபர் நினைச்சிட்டு தேவனுடைய குமாரன் என்பவர் இரண்டாம் நபர் நினைச்சிட்டு பிதா என்கிற இன்னொருத்தர் உண்டு நினைச்சிடாத. நம்முடைய பிதா தான் நமக்காய் வந்தார் என்பது உனக்கு புரிய வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்டிருக்கிறார். I am going to prove you more. இந்த பதினாறாவது வசனம், ராஜாதி ராஜா, தேவனுடைய வார்த்தைக்கு ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தான்னு வேறொரு நாமம் உண்டுன்னு சொல்லப்பட்டிருக்க. இந்த நாமம் யாருடையது? கொஞ்சம் யோசித்து பாருங்க. ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்கிற நாமம் யாருடையது? ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். அநேக திருத்துவத்தை நம்புகிறவர்கள் அல்லது இயேசு Christ வேறொருவர், இரண்டாம் நபர். தேவனுடைய குமாரனா இரண்டாம் நபர், வேறொருவர். பிதா என்பவர் வேறொருவர், குமாரன் என்பவர் வேறொருவர், தேவன் என்பவர் வேறொருவர், கர்த்தர் என்பவர் வேறொருவர் என்று சொல்லி பிசாசை அறிமுகப்படுத்துகிறவர்கள் இந்த வசனத்தை காண்பித்து, பார், தேவனை குறித்ததானே இந்த டெபனிஷனை பார், இந்த விளக்கத்தை பார் என்று சொல்லி இந்த வசனத்தை காண்பிப்பார்கள். என்ன? ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்தை காண்பித்து அந்த பிரசன்னமாகுதலை தேவன் தம்முடைய காலங்களில் வெளிப்படுத்துவார். அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதியும் ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் என்று சொல்லி தொடர்ந்து அந்த வார்த்தை போகிறது. நம்ம ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா என்று சொல்லப்படுகிற வார்த்தை வெளிப்படுத்தல் பத்தொன்பதுல தேவனுடைய வார்த்தை இயேசு என்று சொல்லப்படுகிற இரத்தத்தில் நாளாகிய வஸ்திரத்தை தரித்திருந்த அவருக்கு காணப்படுகிற வேறொரு நாமம் என்று அங்க சொல்லப்பட்டிருக்கிறதே. அப்ப அந்த ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா யார் என்று இந்த வசனம் ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து சொல்லுகிறது தெரியுமா? சர்வ வல்லமையுள்ள ஒன்றான மெய்தேவனை குறித்து இந்த வார்த்தை பேசுகிறது. அவரே நித்தியானந்தமுள்ள ஏக சக்கராதிபதி. திரும்பவும் சொல்லுகிறேன், திரியேக சக்கராதிபதினு சொல்லல. ஏக சக்கராதிபதினா ஒருவர், ஒருவராய் ஆளுகை செய்கிறவர், ஒருவராய் தேவனாய் இருக்கிறவர் என்று சொல்லி அர்த்தம். அவருக்கு காணப்படுகிற பேர் தான் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தா. அப்ப இயேசு Christ வுக்கு ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தான்ற பெயர் அங்க காணப்படுது. நீ அறிந்து கொள், விசுவாசிக்கும்படியாய் அறிந்து கொள் என்று சொல்லி வெளிப்படுத்தல் பத்தொன்பதாவது அதிகாரம் சொல்லுகிறது. என்ன தெரியுமா அர்த்தம்? ஏக சக்கராதிபதியாய் காணப்படுகிற ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தாவும் காணக்கூடாதவரும் சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரால ஒருவரும் ஆளும் கண்டிராதவருமாய் இருக்கிறவர். அவர் எப்படி வந்தார் தெரியுமா? மனிதனாக வெளிப்பட்டார். ஒரு மாம்ச சரீரத்திலே வெளிப்பட்ட அந்த சரீரத்தை உனக்காக அடிக்க ஒப்பு கொடுப்பதற்காக வெளிப்பட்டார். வேதம் சொல்லுகிறது, இது தேவ பக்திக்குரிய ரகசியம். விசுவாசித்தா தப்புன, இல்லை என்று சொன்னால் இயேசு வேறொருவன் சொல்லிக்கொண்டு வேதத்தை வைத்துக் கொண்டு பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தாலும் சரி, ஐம்பது வருஷம் விசுவாசியாக இருந்தாலும் சரி, இயேசுவை வேறொருவர் என்றும் பிதாவை வேறொருவர் என்றும் சொல்லுகிற ஒருவனும் ரட்சிக்கப்படுவதில்லை என்பதை திரும்பவும் நான் சொல்லுகிறேன். ஏனென்றால் இது சுவிசேஷத்தின் அடிப்படையான காரியம். ஏன் வேதத்தினுடைய அடிப்படையான காரியம், ரட்சகரை குறித்த அடிப்படையான சத்தியமாக காணப்படுது. ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தானா தேவனுக்கு சொல்லப்படுகிற அந்த வார்த்தை இரண்டாவது தேவனுக்கு சொல்லப்படல, இயேசு Christ வுக்கு சொல்லப்பட்டிருக்குதுன்னா வந்தவர் வேறொருவர் அல்ல, வரப்போகிறவரும் வேறொருவர் அல்ல, இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமானவர். அவர் மாறாதவராக அவர் காணப்படுகிறார். அல்பான்னு சொன்னால் அவர் தான், ஒமேகான்னு சொன்னால் அவர் தான், ஆதின்னு சொன்னால் அவர் தான், அந்தம்னு சொன்னாலும் அவர்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். துவக்கமும் முடிவும் இல்லாதவர் நமக்காக வந்தார் என்று விசுவாசிக்கிறவன் தான் இந்த நாளில விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட காத்திருப்பான். அவர் நமக்காக மகாதேவனாக நம்முடைய இரட்சகர் வெளிப்பட போகிறார்.